Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக நட்சத்திரம். அடுத்தபடியாக நட்சத்திரங்களே என்று பேசுவதற்காக நாமக்கல்லிருந்து வந்திருக்கக்கூடிய ராசாத்தி அம்மா அவர்கள், ராசாத்தி அம்மா பிஹெச்டி அவர்கள் பேசுவார்கள்.
வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். இன்று எனக்கு கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்கள் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் முருகப்பெருமான் பாதம் பணிந்து, நாமக்கல் மாவட்டத்திலிருந்து நாமகிரி தாயார் மற்றும் லக்ஷ்மி நரசிம்மரின் பாதம் பணிந்து இன்று அற்புதமான சிம்ம லக்னம் ஓடிக்கொண்டுள்ளது. வளர்பிறை நவமி திதி, கடகராசி, பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் புஷ்கராம்சம் பெறுகின்றது. அந்த நட்சத்திரத்தில் தான் அற்புதமான குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இப்பொழுது நான் பேசக்கொண்ட தலைப்பு நட்சத்திரங்களே. ஜோதிடத்தில் நட்சத்திரங்களின் சாரம் பார்த்து காலை பார்த்து பலன் சொல்ல வேண்டும். மருத்துவத்தில் நோயாளியின் குணமறிந்து கையை பார்த்து பலன் சொல்ல வேண்டும் என சாஸ்திரம் சொல்லுகின்றது. பஞ்ச அங்கங்களில் பஞ்ச அங்கங்களில் திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், வாரம் என்று நாம் குறிப்பிடுகின்றோம். அண்டத்தில் உள்ளவர் குரு பகவான் என்றால் நம் பிண்டத்தை பாதுகாப்பவர் சனி பகவான். மூத்த சகோதர காரகன் என்றும் ஆயுள் காரகன் என்றும் நாம் அவரை சொல்கின்றோம். சனி பகவான் ஆகும். வாரநாதன் தான் பிறந்த கிழமையை குறிப்பார். அதன் அதிபதி செவ்வாய் பகவான். ஆயுளை நிர்ணயம் செய்பவர். நட்சத்திரம் நட்சத்திரத்தை குறிப்பது பிறந்தால் பார்ப்பது. அதன் அதிபதி நமக்கு புதன் பகவான் பலாபலன்களை சொல்கின்றார். திதி என்பது இறந்தால் பார்க்கக்கூடியது. அதன் அதிபதி சுக்கிர பகவான். செலவிடும் நேரம். யோகம் நாம நட்சத்திரத்தையும் குரு பகவான் எந்த விதத்திலும் நம் எப்பொழுதும் பலன்களை தர காத்துள்ளார். கரணம் என்பதால் கரணத்தின் அதிபதி சனி பகவான். கரணம் தப்பினவருக்கு மரணம் என சொல்லும் எந்த ரூபத்திலும் கரணம் குறையும் என்று நாம் கூற முடியாது. இவ்வாறு பஞ்ச அங்கங்களில் ஒன்று நட்சத்திரமாகும். மறக்க முடியாத உண்மை. ஒருவர் இல்லை என்று பேசினாலும் உடம்பில் ஒரு அங்கம் உடைந்து விட்டது என பொருள். நட்சத்திரம் வழியாகத்தான் ஒரு கிரகம் அம்சகட்டத்தை அடைந்து பலாபலன்களை தீர்க்கமாக தருகின்றது. ஒரு ராசி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நன்மையையும் ஒரு அதன் அதிபதி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நன்மையையும் தருகிறார். நட்சத்திரம் மட்டுமே முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் நன்மை, மொத்தம் நூறு சதவீத பலன்களாகும். நட்சத்திரம் சாரம் பார்க்காதவர் சோரம் போவார் என்பது ஒரு பழமொழியாகும்.
சாலையில் ரோடு இருந்தால் தானே வண்டி வாகனங்கள் சிறந்து செல்ல முடியும். ஆகையால் அந்த ரோடே நட்சத்திரம்தான். நட்சத்திரம் சரியாக இருந்தால்தான் வண்டி வாகனங்கள் பாதையில் டூ வீலராக இருந்தாலும் ஃபோர் வீலராக இருந்தாலும் கனரக புல்டோசரை கூட போக முடியும். கோவிலுக்கு சென்றால் நீங்கள் என்ன நட்சத்திரம் என்றுதான் அர்ச்சகர் கேட்கிறாரே தவிர என்ன கிரகங்கள் என்ன என்ன கோள்கள் என கேட்கவில்லை. சந்திரனின் பதினேழாவது நட்சத்திரத்தில் பயணிக்கும் காலம் சந்திராஷ்டமம். துன்பத்தை போக்குவது அந்த ஆறு மணி நேரம் மிகுந்த பாதிப்பு உண்டாகும். நாம் தாராபலன் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நட்சத்திர அடிப்படையில் பார்க்கின்றோம். ஜென்மத்தாரை, சம்பத்து தாரை, விபத்து தாரை மற்றும் சேமத்தாரை, பிரத்யங்கதா தாரை, சாதகத்தாரை, வதைத்தாரை, பரம மைத்திரம், மைத்தத்தாரை. வெற்றியின் மேல் வெற்றியை கொடுக்கக்கூடியது ஒன்பதாவது தாரை ஆகும். ஒன்று மூன்று ஐந்து ஏழை விட இரண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது சிறப்பு ஆகும். இருபத்தி ரெண்டாவது வதை இருபத்தி ஏழு வதை வைநாசிகம் ஆகும். பதினெட்டாவது நட்சத்திரமே பகை பணப்பகை நட்சத்திரமாகும். கீழ்நோக்கு நாள், மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள் எல்லாமே நட்சத்திரத்தை வைத்து பார்க்கின்றோம். வேதங்களில் மிக சிறந்த ரிக், யாஜிர், சாம, அதர்வண வேகங்களும் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்துள்ளன என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து ஆகும். ஒரு குழந்தை பூமியில் ஜனனமாகும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் தசாபுத்தியை வைத்து தசையாகவும் தசையை உயிராகவும் புத்தியை உடலாகவும் நாம் பாதிக்கின்றோம். ஒரு மனிதனுக்கு பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று உண்டு உண்டு. பிறக்கும் பொழுது நட்சத்திரத்தை பார்க்கின்றோம், நாம் இறக்கும் பொழுதும் நட்சத்திரத்தை தான் பார்க்கின்றோம். அதை தான் தனிஷ்டா பஞ்சமி என்று சொல்வார்கள். அவர்கள் இறக்கும் வேளையில் ஒரு வீட்டில் என்ன நட்சத்திரத்தில் இறந்துள்ளார், அவருக்கு ஆகாமல் இருக்கின்றதா என்பதை தான் முதலில் நாம் பஞ்சகம் பார்த்து இறக்கும் பொழுதும் சரி பிறக்கும் பொழுதும் சரி நல்ல நேரங்களிலே ஒரு ஆத்மாவை நாம் மோட்சத்திற்கு கொண்டு செல்கின்றோம். அவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது ஆதி முதல் அந்தம் வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை முடிந்து விட்டதா? நட்சத்திர என்ற விண்மீன் கூட்டமே வென்றது, வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது, அபார அதிர்ஷ்டத்துடன் கூடிய வெற்றி பெற்றுவிட்டது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் பரம்பரையில் கேன்சர் நோய் வந்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அவர்களது பரம்பரையில். ஏனெனில் அங்கு செவ்வாய் பகவான் நீசம் பெறுகிறார். செவ்வாய் கேது போன்று செயல்படக்கூடியவர், சந்திரன் மனதை வெல்லக்கூடியவர், மனோகாரகன். மூணு ஏழு பதினொன்னில் சுக்கிரன் சனி செவ்வாய் தொடர்பு இருந்தால் இருதார திருமணம். உடலில் பத்து பொருத்தங்களை இயக்க வேண்டும். வாழ்க்கையின் ஆரம்பமே தாம்பத்தியம்தான். திருமணம் இணைந்தால்தான் திருமணம். திருமண பொருத்தத்தில் மிக முக்கியமான அங்கமாகும். கட்ட பொருத்தம் பிரிந்தவர்கள்தான் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் பிரிவினை டைவர்ஸ்க்கு செல்வார்கள். சாகும் வரை உடலால் இணைந்தவர்கள் பத்து பொருத்தம் பார்த்து இருந்தவர்களே. அதாவது ஒரு கண் ஒரு கண் இமையை நோக்க வேண்டும். அவ்வளவுதான் சாமி, இதோடு முடிச்சிடுறேன். குழந்தை பாக்கியம் இல்லை என டாக்டரிடம் செல்லக்கூடியவர்கள் ஆணின் வளவோட்டு நட்சத்திரமும் பெண்ணின் இடவோட்டு நட்சத்திரங்களையும் இணைக்கக்கூடாது.
ஜோதிடத்தில் கரை கண்டவர்கள் யார் என தெரியாது. திரையுலக அரங்குகளில் கூட நம் தேவயானி சரத்குமார் நடித்த படம் நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சீரகை விரித்து பரப்போம், இந்த உறவில் உலகை அணைப்போம் என நட்சத்திரத்திற்கே முன்னுரை வழங்கியுள்ளார்கள். அதனால்தான் முதன் முதலில் மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தை வைத்துள்ளார்கள். மூச நட்சத்திரமாகவும் மேச நட்சத்திரம் விதை விந்தணு சுரோனிதம், கார்த்திகை நட்சத்திரம் ஆத்மா, இவை மூன்றுமே ஒரு வீட்டை உருவாக்குகின்றன. இதுவே காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மேச ராசி லக்னமாகும். காலபுருஷ சந்திர ராசியாக கடக ராசியை இயக்கின்றது. தினம் தினம் பயணம் செய்யக்கூடிய நாட்களை வெல்லுவதற்கு நாள்காட்டி என சொல்லக்கூடிய காலாண்டர் நட்சத்திரத்தை கிழித்து போட்டால்தான் நாட்களை வென்றதாக அர்த்தம். நாட்களை வென்றவன் நட்சத்திரங்களை வென்றவன். முதலில் நாளை வெல்ல வேண்டும், அடுத்துதான் கோள்களை வெல்ல முடியும். நாட்களை வெல்லாதவன் கோள்களை வெல்ல முடியாது. ஒரு காரியம் செய்ய துவங்கும் பொழுது முதலில் வார்த்தை நான் நட்சத்திரம் நல்ல நேரம் பார்த்தீர்களா என்ற கேள்விதான் முதலில் எழும். புலவர் பாடிய நூல்களில் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், இதன் விளக்கம் நாள் என்றால் நட்சத்திரம். இதை வென்றவர்கள் மட்டுமே வெளியில் உள்ள அண்ட சராசரங்களையும் வென்றவர்கள். மொத்தம் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள். அதில் மிக முக்கியமான நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். இதில் பிறந்தவர்கள் முத்திராடம் மூன்று நான்காம் பாதமும் திருவோணம் இரண்டு பாதமும் அபிஜித் நட்சத்திரங்கள். இதில் பிறந்தவர்கள் வாழ்க்கையின் பிற்பகுதியில் மிகுந்த கோடீஸ்வரர்களை என்பதில் துளியேனும் ஐயமில்லை. புஷ்கர நவாம்சத்தை உருவாக்குவதும் ராசி கட்டத்தின் கால் வழியாக அம்ச கட்டத்தை அடைவதும் புஷ்கர நவாம்சம் கோடீஸ்வர யோகங்களை உண்டு செய்யும். யோகங்கள் பெரும்பாலும் சூரியன் சந்திரனை வைத்துதான் செயல்படுகின்றன. ஆகையால் அந்தந்த சந்திர பகவானை நட்சத்திர கால்கள் வழியே தனது பயணத்தை தொடங்குகின்றார். இது மறுக்க முடியுமா? கிரகங்கள் பிறந்ததே நட்சத்திரங்களில்தான். சூரிய பகவான் ஹஸ்த நட்சத்திரத்திலும், செவ்வாய் பகவான் உத்திராட நட்சத்திரத்திலும், சந்திர பகவான் மிருகசீட நட்சத்திரத்திலும், செவ்வாய் பகவான் உத்திராடம், புதன் பகவான் அவிட்ட நட்சத்திரத்திலும், குரு பகவான் பூச நட்சத்திரத்திலும், சுக்கிர பகவான் பிறந்தது மகம் நட்சத்திரத்திலும், சனி பகவான் பிறந்தது ரேவதி நட்சத்திரத்திலும், ராகு பகவான் பிறந்தது பரணி நட்சத்திரத்திலும், கேது பகவான் பிறந்தது ஆயில்ய நட்சத்திரத்திலும். இவ்வாறு கிரகங்களே நட்சத்திரத்துக்கில் தான் பிறந்துள்ளன. நைசார்க்கிய பலன்களில் புதனை விட சனி வலிமையுடையவர், சனியை விட குரு வலிமையுடையவர், குருமை விட சுக்கிரன் வலிமையுடையவர், சுக்கிரனை விட சந்திரன் வலிமையுடையவர், சந்திரனை விட ராகு வலிமையுடையவர், ராகுவை விட கேது வலிமையுடையவர், கேதுவை விட மிக வலிமையுடையவர் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்களே. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர் நமக்கு சரஸ்வதி தாயாரும் படைப்பின் பிரம்மனாக விளங்கக்கூடிய ஜோதிடத்தின் முதல் கடவுளாக விளங்கக்கூடிய பாகஸ்தனாதிபதியாகிய சரஸ்வதி தாயாரும் பிரம்மகுருமார்களும் அஸ்வினி குமாரர்கள். மகத்தில் பிறந்தவர் சீதாதேவி தாயார் மற்றும் ராமபக்தனான மூ ஆஞ்சநேய பகவான் மூல நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். அப்பேற்பட்ட அற்புதம் வாய்ந்த தெய்வங்களே பிறந்தது நட்சத்திரங்களில் தான். இன்று நாம் சொல்லக்கூடிய ராமநவமி நன்னாளும் ஸ்ரீராமர் பிறந்தது பூச நட்சத்திரத்தை தாண்டி தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். பூமியில் வாழ்ந்த அனைத்து தெய்வங்களும் இறைவனின் சரணாகதி அடைந்தவர்களும் அனைவருமே நட்சத்திரங்களில் தான். அறுபத்தி மூணு நாயன்மார்களும் நட்சத்திரங்களில் தான் பிறந்துள்ளார்கள். காலபுருஷ தத்துவப்படி அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்றுவிட்டால், தீய கிரகங்கள் நின்றால் அவர்களுடைய செய்வினை தோஷங்களை குறிக்கும். மகம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்றுவிட்டால் தந்தை வழி குல தோஷங்களையும் பித்ரு கர்மாக்களையும் குறிக்கும். மூல நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் பிறந்து நின்றுவிட்டால் தெய்வ குற்ற சாபத்தை உணர்த்தும். இவ்வாறு நாம் அஸ்வினி நட்சத்திரம் குதிரை தலை, மகம் நட்சத்திரம் நாற்காலி, மூலம் ஆணிவேர். இவ்வாறு நட்சத்திரங்களுக்கு மிகுந்த தன்மையுண்டு. நேரம் காலம் கருதி நட்சத்திரங்களில் ஆண் நட்சத்திரம் அஸ்வினி, புனர்பூசம், பூசம், ஹஸ்தம், அனுசம், திருவோணம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. பெண் நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை, ரோகிணி, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம். நடுநிலை நட்சத்திரம் ஆண் அலி நட்சத்திரங்கள் மிருகசீடம், மூலம், சதயமாகும். இதில் அவ்வளவுதான் ஒன்று விட்டுறேன். எதிரடை நட்சத்திரங்களாக நாம் சொல்லுவது சூரியனுக்கு பன்னிரண்டு நட்சத்திரங்கள், சந்திரனுக்கு ஏழு நட்சத்திரங்கள், செவ்வாய்க்கு ஐந்து நட்சத்திரங்கள், புதனுக்கு நான்கு நட்சத்திரங்கள், குருவுக்கு மூன்று நட்சத்திரங்கள், சுக்கிரனுக்கு மூன்று நட்சத்திரங்கள், ராகு கேதுக்கு இரண்டு நட்சத்திரங்கள். இவ்வாறு இவை வைத்துக்கொண்டே நாம் மிகுந்த இன்னும் பலன்களை சொல்லலாம். எனக்கு கால நேரம் கருதி வாய்ப்பு கொடுத்த அகில உலக உண்மை ஜோதிடர் சங்க மகா அஸ்ட்ரோ ஐயா ஸ்ரீ டாக்டர் மந்திராச்சலம் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை. நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஜோதிட பேராசிரியர் டாக்டர் ராஜாத்தி அவர்கள், எம்ஏ அஸ்ட்ரோ பிஹெச்டி. தொடர்புக்கு cell number nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை.
நல்வாழ்த்துக்கள். நாமக்கல்ல இருந்து ஒரு ராசாத்தி வந்து இவ்வளவு நேரம் நட்சத்திரத்துக்கு பேசணும்னால.